இந்த மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற திருப்பூருடைய தொழில், இன்றைக்கி உலக அளவில் தொழில் பிரச்சனையாக இருக்குது. இது என்ன அப்படின்னா, திருப்பூர் அப்படின்னாவே உலக அளவில் எங்கே பிரச்சனையாலும் திருப்பூருக்கு தெரியும். ஏன்னா வந்து ஏற்றுமதி வந்து நாம் ஒரு முப்பத்தையாயிரம் கோடி பண்ணுறோம், உள்நாடு ஒரு முப்பதாயிரம் கோடி பண்ணுறோம், கிட்டத்தட்ட அறுபத்தி ஐயாயிரம் கோடி நான் பண்ணுறேங்க. பதினஞ்சு லட்சம் பேர் இங்கே இந்த தொழில் நம்பி வாழ்வாதாரமாக இருக்கிறோம். இந்த தொழில் அப்படிங்கிறது திருப்பூர் அப்படிங்கிறது லிட்டில் இந்தியான்னு சொல்லாங்க. எல்லா மதத்தினரும் எல்லா ஜாதியினரும் எல்லா மாநிலத்தினரும் எல்லாம் இங்கே இருக்காங்க. இது திருப்பூரை வந்து இந்தியாவுக்கு ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஆனால் அப்பேற்பட்ட இந்த தொழில் இன்னைக்கு வந்து எழுபது எண்பது பர்சன்ட் வந்து பாதிச்சிருக்கு. அதுவும் வந்து குறிப்பாக சொல்ல போனால் சிறு குறு தொழில் பெரிய அளவு பாதிச்சிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு இயற்கையான ஒரு பாதிப்பு வந்து ஒரு கஷ்டம் வந்தால் அது கண்டிப்பாக நம்ம ஏற்றுக்கலாம். நாடு நல்லா இருக்குது, பொருளாதாரம் நல்லா இருக்குது. ஆனால் வந்து சிறு தொழில் செய்கிறவங்க மட்டும் பாதிச்சிருக்கிறான். பெரிய தொழில் செய்கிறவங்க வந்து அதாவது கார்பரேட் மாதிரி இருக்கிறவங்க வந்து மென்மேல் வளர்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அரசுக்கு தான் காரணம். அதாவது மாநில அரசு மத்திய அரசுடைய கண்டுகொள்ளாமல் இருப்பது தான். அதாவது எந்த அரசு வந்தாலும் சரி, பெரிய நிறுவனங்களை சேர்ந்தவர்களும் பெரிய அமைப்புகளை சேர்ந்தவர்களை தான் வந்து உறவுகள் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தேவை செய்யறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. இதுதான் குழப்பம். இன்றைக்கி தொழிலாளர்கள் வந்து நம்ம வந்து பற்றாக்குறை ஐம்பது பர்சன்ட் இருக்குது திருப்பூரில். வடநாட்டு தொழிலாளர் நம்பி தான் இருக்கிற மாதிரி இருக்கிற. என்ன காரணம் அப்படின்னா, இது காரணமே வந்து ஒரு நாற்பது ஆண்டுகள் ஆண்ட ஆட்சியாளர்களும் ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சியாளர்கள் தான் காரணம். அதாவது மனித சக்தியை வந்து டாஸ்மாக் சக்தியாக மாற்றிட்டாங்க. இங்கே வேலை செய்யறதுக்கு தமிழங்கிட்ட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான எனர்ஜி இல்லை. அதான் உண்மை. அதுக்கு என்ன காரணம்னா டாஸ்மார்க் பெருகி போச்சு. இந்த டாஸ்மார்க் பாதிப்புனால தான் இங்கே மக்கள் வந்து செயல்பட முடியாமல், அதாவது வேலை செய்யறதுக்கு உண்டான உணர்ச்சி இல்லாமல் இருக்காங்க. இந்த டாஸ்மார்க் கரெக்ட் பண்ணாமல் இந்த தொழிலை வந்து நம்ம மீட்டெடுக்க முடியாதுங்க. நம்ம தமிழனை மீட்டெடுக்கணும் அப்படின்னா இன்னையிலிருந்து இந்த மேலே இருக்காங்க பெரிய பெரிய தலைவர்களாக இருக்காங்க, அவங்க ஒரு சபதம் எடுக்கணும். இருபது ஆண்டுகள் டாஸ்மார்க் இல்லாமல் தமிழ்நாடு உருவாக்குனா தான் வர எதிர்கால நல்ல உழைப்பாளிகளும் ஒரு திறமை சார்ந்த தமிழனாக இருப்பானுங்க. இன்னைக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மயங்கிய நிலையில இன்னைக்கு கடந்துட்டு இருக்காங்க. இது எப்படி மீட் இது எப்படி மீட்டெடுப்பது? ஆனால் வந்து அரசு பார்த்தீங்கன்னா இந்த தொழிலுக்கு வந்து நாம் சொல்கிறோம் போராட்டம் பண்ணாதான் என்னன்னு பார்க்குறாங்க. அதுக்கு முன்னே இந்த தொழிலை வந்து காப்பாற்றுறதுக்கு உண்டான எந்த முயற்சியும் இல்லைங்க. நீ ஒன்றும் மேடம் சிம்பிளாக சொல்கிறாங்க, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிறாங்க. எப்படி இந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்த மூணு மந்திரி இருக்காங்க. ஒன்று மின்சார அமைச்சர், இன்னொன்று செய்தி தொடர்பாளர்கள், இப்படி மூணு பேர் இருக்காங்க. இந்த தொழில் மேலே அக்கறை அக்கறை உள்ள அரசாக இருந்தால் இந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்களை வந்து கண்டிப்பாக அமை ஜவுளி அமைச்சர் பதவி கொடுத்துருந்தாங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா இருக்கிற அமைச்சருக்கு வந்து இந்த தொழில் பற்றி தெரிய மாட்டேங்குது. ஸ்டேட்டில் அதே மாதிரி தான், சென்ட்ரல் அதே மாதிரி தான். எங்கே போய் அழுகிறது? இந்த தொழில் வந்து இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க அழிஞ்சிட்டு இருக்கு. இதை காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம பெரிய அதாவது அனைத்து தொழில் அமைப்புகள் ஒன்றிணைந்து நம்ம தேவைகள் கொண்டு போய் சேர்த்தணுங்க. அரசு முன் வரக்கு உண்டான சூழல் இல்லை. அரசு எப்போ வந்து எந்த அரசு வந்தாலும் அதில் சார்ந்தவர்கள் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே இருக்கிற ஒன்று மாட்டேன், நம்ம திருப்பூர் சேர்ந்த மக்கள் பிரதிநிதி இந்த தொழில் ரெண்டு வருஷம் பிரச்சனை இருக்குது. ஒரு ட்ரிப் கூட்டிட்டு போய் குறைச்சிருக்காங்களா தமிழக முதல்வர்கிட்ட? இல்லை, யாருமே கண்டுகொள்றது இல்லைங்க. ஒரு போராட்டம்னா பேசுகிறாங்க, அடுத்து பேப்பர் நியூஸ் வருது போயிடறாங்க. இந்த தொழில் அடி பாதாளத்தில் போயிடுச்சு. இந்த தொழிலை மீட்டெடுக்கணும் அப்படின்னா உங்களாட்ட அமைப்புகள் அனைத்து அரசியல் அமைப்புகளும் ஒன்று சேரணுங்க. இப்போ நாங்களாவது தொழில் அமைப்பில் இருக்கிறோம், நாங்களும் அமைப்பில் இருக்கிறோம். எங்களை விட வந்து தனியரசு மாதிரி இருக்கிற ஒரு நல்ல அரசியல், ஏன்னா அவர் திருப்பூர் சம்மந்தப்பட்டவர், திருப்பூர் தான் வாழ்ந்துட்டு இருந்தார், ரெண்டு ட்ரிப் எம்எல்ஏ வந்திருக்காரு. அதனால் வந்து இந்த தொழில் மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான முயற்சியும், அதாவது டாஸ்மார்க்கெல்லாம் தமிழை உருவாக்குறதுக்கு முயற்சி செய்யணும். ஏன்னா நீங்கள் சுவர் இல்லாமல் சித்திரம் இல்லை. இங்கே தொழிலாளர் நமக்கு தே நம்ம தொழிலாளர் இல்லைங்க, யாரும் வேலைக்கு வர்றதில்லை, நாலு நாளைக்கு வர்றாங்க. இவங்களை வச்சு எப்படி தொழில் செய்கிறது? என்ன காரணம்? டாஸ்மார்க் ஞாயிற்றுக்கிழமை லீவு, திங்கக்கிழமை சின்ன ஞாயிற்றுக்கிழமையாமா. அவங்க நாலு நாள் வேலை செஞ்சால் அவங்களுக்கு தேவையான ஊதியம் கிடச்சிருது. ஆனால் இங்கே இங்கே இந்த ஆர்டர்கள் கரெக்டாக அனுப்ப முடியதில்லை. இன்றைக்கி வடநாடு தொழிலாளர் இல்லைன்னா நம்ம திருப்பூர் இல்லாத மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. நம்ம பனியன் கம்பெனி மட்டும் இல்லை, கட்டட தொழில், பெயிண்டிங் எல்லாத்துக்குமே வந்து அவங்க வந்துட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்? நம்ம நம்ம மக்களை தே தேர்ந்தெடுக்கணும், மக்களை வந்து சீர் செய்யணும். மக்களை சீர் செய்யாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் வந்து இந்த மாநாட்டின் சார்பாக எல்லாருமே வந்து இந்த தமிழ்நாட்டு மேலே அக்கறை உள்ளவர்கள் அனைவருமே உண்மையாக மக்களை மீட்டெடுக்கின்ற போராட்டத்தை அறிவிக்கணும். கண்டிப்பாக அப்படி அறிவிங்க. எங்கள் அமைப்பு உங்களோட கூட நிற்கும். நன்றி, வணக்கம்.